தமிழ் அன்னையை வணங்கி நான் துவங்குகிறேன். என் பெயர் முனைவர் ச. ராஜேஸ்வரி, உதவி பேராசிரியர், ஆத்துமா மகளிர் கல்லூரி, தன்னாட்சி, நாகப்பட்டினம். பகுதி ஒன்று தமிழ், மூன்றாம் பருவம், காப்பியமும் நாடகமும். தேம்பாவணியில் எங்களுக்கு பாடப்பகுதியாக அமைந்திருப்பது நீர்வரம் அடைந்த படலம். நூல் குறிப்பு. தேம்பாவணி நூல் மூன்று காண்டங்களையும் மூவாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து விருத்தப்பாக்களையும் முப்பத்தி ஆறு படலங்களையும் கொண்டது. இந்நூல் கிறிஸ்தவர்களின் கலை களஞ்சியம் என்று போற்றப்படுகிறது. ஆசிரியர் குறிப்பு. வீரமாமுனிவர் கிபி ஆயிரத்தி அறுநூற்று எண்பதில் இத்தாலிய நாட்டில் காஸ்திக்லியோனே எனும் ஊரில் கான்ஸ்டன்டின் ஜோசப் பெஸ்கி பிறந்தார். தமது முப்பதாவது வயதில் சமயத் தொண்டு ஆற்றுவதற்காக தமிழகத்திற்கு வந்தார். இவர் அளப்பரிய பெரிய தொண்டுகள் செய்திருக்கிறார் என்பதை இங்கு காணலாம். இவரின் எழுத்து சீர்திருத்த பணி மிகவும் குறிப்பிடத்தக்கன. இவரை பற்றி சொல்லின் செல்வர் திரு ரா பி சேதுப்பிள்ளை அவர்கள், தேம்பாவணி தமிழ் அன்னையின் கழுத்தில் வாடாத மாலையாக திகழ்கின்றது என்றும், காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கிறது என்றும், தொன்னூல் பொன்னூலாக இலங்குகின்றது என்றும், சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கிறது என்றும், வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குகிறார் என்று இவரை பாராட்டியுள்ளது பெரிதும் குறிப்பிடத்தகுந்ததாகும்.
தேம்பாவணி. இந்து சமயத்திற்கு கம்பராமாயணமும் இஸ்லாமியர் சமயத்திற்கு சீரா புராணமும் எவ்வாறு சிறந்த காப்பியங்களாக திகழ்வது போன்று கிறிஸ்தவ சமயத்திற்கு வீரமாமுனிவர் இயற்றிய தேம்பாவணி லட்சிய காப்பியமாக திகழ்கிறது என்பதை நாம் அறியலாம். திருத்தக்க தேவரின் சீவக சிந்தாமணி போன்று கிறிஸ்தவ மத சார்புடைய காப்பியம் ஒன்றை வீரமாமுனிவர் செய்ய விழைந்தார். இதன் விளைவே இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரின் வரலாற்றை கூறும் தேம்பாவணி ஆகும். நீர் வரம் அடைந்த படலம். மரியாள் தன்னுடைய குழந்தைக்கு போர்த்தியிருந்த துணியை ஒரு குளத்தில் இட்டு துவைத்தாள். அப்பொழுது அந்த ஆடை பட்டதால் அக்குளத்தில் இருந்த நீர் புனிதம் அடைந்தது. அது மட்டுமின்றி நோய்களை தீர்க்கக்கூடிய வரத்தையும் பெற்றது. இதனால் இப்பெயர் அடைந்தது. பாரவோன் அரசன் கட்டளை. எகிப்து நாட்டில் கொடுங்கோல் ஆட்சி செய்கின்ற பாரவோன் எனும் மன்னன் தன்னுடைய யூதர் குலத்தில் பிறக்கக்கூடிய ஆண்மகனால் தனக்கு துன்பம் வரும் என்பதை அறிந்தான். ஆகவே ஆண் குழந்தைகளை அழிக்குமாறு தன்னுடைய ஏவலர்களுக்கு கட்டளை இடுகிறான். மோயிசன் பிறப்பு. வீரமாமுனிவர் மோயிசன் அழகினை மிகவும் சிறப்பாக வர்ணித்துள்ளார். எப்படியெனில், காவினுள் கொடியின் பூவோ, கமல மேல் அன்ன பார்ப்போ, பூவினுள் திரண்ட தேனோ, பொன் வலம்புரியுள் முத்தோ, வாவியுள் பதும மொட்டோ, வான் உலாம் கோளின் ஒன்றோ, கூவினுள் தனி நீர்த்து அன்று அக்குலத்தில் ஓர் குழவி வேய்ந்தான். அதாவது இந்த மோயிசனுடைய அழகினை பிறப்பினை சோலையில் இருக்கக்கூடிய அந்த கொடியில் பூத்த பூவோ, தாமரை அன்னக்குஞ்சோ, பொன்மயமான வலம்புரி சங்கினுள் அமைந்த முத்தோ, வானத்தில் உலாவுகின்ற அந்த நட்சத்திர மீன்களுள் ஒன்றோ என்று கூறும்படி யூதர் குலத்தில் ஓர் ஆண் குழந்தை தோன்றினான் என்று சிறப்பாக கூறியிருக்கிறார். அந்த குழந்தை அழகிய கதிர் வீசக்கூடிய சாயல் கொண்ட அந்த திருமகனை பார்வோன் மன்னன் கட்டளைப்படி இந்த ஏவலர்கள் வெட்டவும் முடியாமல் விட்டு வைக்கவும் முடியாமல் ஒரு பேழையினுள் வைத்து அந்த செங்கதிரோன் கடலில் மூழ்குவது போல இந்த பேழையை ஆற்றில் விட்டனர். மன்னவன் மகள் பேழையை எடுத்து குழந்தையை வளர்த்தல். கோன் இனிது ஈன்ற கோதை சென்று ஒளித்திரையை மாதர் திரளினோடு இமிழில் ஆட நின்று ஒளிந்திருந்த பேழை நிமிர்ந்து கண்டு எடுமின் என்றாள். தொடுத்த தன் அணிகள் பெய்து என் தோன்றல் என்று அரசி கொண்டாள். அதாவது அந்த குழந்தை இருந்த அந்த பேழையானது ஆற்றில் வரும்போது ஆற்றின் கரையோரத்தில் அடர்ந்து இருக்கின்ற அந்த நாணலில் சிக்கிக்கொண்டது. அப்பொழுது பார்வோன் மகளான அந்த இளவரசி அசைந்து ஆடுகின்ற அந்த பேழையை கண்டு தன்னுடைய தோழிகளிடம் எடுத்து வருமாறு கூறுகின்றாள்.
அந்த பேழையை திறந்து பார்க்கும்போது அழகான ஆண் குழந்தை இருப்பதைக் கண்டு அந்த இளவரசி தான் அணிந்திருந்த அணிகலன்களை எல்லாம் அக்குழந்தைக்கு இட்டு அழகுபடுத்தி, இவன் என் மகன் என்று ஏற்றுக்கொண்டாள். பெற்ற தாயே செவிலி தாயாகி வளர்த்தல். இக்குழந்தையை பாலூட்டி வளர்ப்பதற்காக ஒரு செவிலித்தாய் தேடுகின்றார்கள். அப்பொழுது பெற்ற தாயே அக்குழந்தை வளர்ப்பதற்கு வருகிறாள். அந்த தாய் தன்னுடைய மகனை கண்டு இன்புற்று மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்து அது பற்றி யாரிடமும் ஒன்றும் சொல்லாமல் அம்மகனை சீராட்டி பல நாள் வளர்த்து வருகிறாள். நீர் வரம்பெறுதல். மனிதர்கள் செய்யும் பாவத்தை தீர்க்க அவதரித்து வந்த அந்த குழந்தையை மரியாளும் சூசையும் ஏந்தி கொண்டு ஒரு மலர் தடாகத்தின் அருகே சென்றனர். அப்பொழுது அந்த குளக்கரையில் இருந்த அனைத்து பறவைகளும் அந்த மூவரையும் சூழ்ந்து நின்றன. அந்த சமயத்தில் தேனை உண்ண வந்த வண்டுகள் முரசு போல் ஒலிகளை எழுப்பின. அந்த ஒலியை கேட்ட பறவை இனங்கள் ஒன்றுக்கொன்று கூடி நின்றும் பிரிந்து சென்றும் போரில் தோற்றுப்போதல் போன்ற பல வகையான செயல்களிலும் ஈடுபட்டன. இந்த பறவைகளின் விளையாட்டு போரால் ஏற்பட்ட அந்த ஒலியானது வானம் வரை எட்டியது. மேலும் இந்த பறவைகள் மலர்களை கோதி ஒன்றுக்கொன்று விளையாடின.
அரும்புகளை சிதற செய்தன, தேனை கொப்பளித்து சிந்தின. இதனை வீரமாமுனிவர் அந்த அக்ரிணை உயிரினங்களாகிய பறவைகளின் குதூகலத்தை மிகவும் சிறப்பாக வர்ணித்துள்ளார். அந்த குழந்தை அணிந்திருந்த ஆடையை தடாகத்திலுள்ள நீரில் நனைத்து துவைத்தவுடன் அந்த குளத்து நீர் நோய் தீர்க்கக்கூடிய மாபெரும் மருந்தாக ஆயிற்று. இந்த பறவைகளின் குதூகலத்தை பறை சிந்தின, ஒலி சிந்தின, பகை சிந்தின பறவை, நரை சிந்தின, மலர் சிந்தின, நனை சிந்தின நறுத்தேன், உரை சிந்தின, இதழ் சிந்தின, உயர் சிந்தின உணும் நீர், முறை சிந்தின, முனை சிந்தின, முயல் சிந்திட முடியா என்று தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். அடுத்ததாக சூசை, மரியாள், மோயிசனாகிய இந்த குழந்தை, இந்த மூவரும் பறவைகளுக்கு ஆசி மொழிந்து ஏகுதல். அதாவது இந்த குழந்தையை கண்டவுடன் அக்ரிணியாகிய பறவை இனங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தன. இவர்கள் மூவரும் ஆசியுரை வழங்கியவுடன் அந்த குளத்தை விட்டு இவர்கள் பிரிந்து சென்றார்கள். அப்பொழுது மனிதர்கள் ஆண்டவனை அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் இந்த அறிவில்லாத பறவைகள் ஆண்டவனை மகிழ்ந்து செறிந்த விழாக்கோலம் போல இறைவனின் சிறப்பை கொண்டாடின. அந்த பறவை இனங்களுக்கு ஆசி உரை கூறிவிட்டு இவர்கள் மூவரும் சென்றவுடன் இந்த பறவைகளின் வேதனைகள் எப்படி இருந்தது என்று வீரமாமுனிவர் சிறப்புற எடுத்து இயம்பியுள்ளார். அந்த பறவைகளின் துயரத்தை ஈய்ந்த நல்வரத்து ஏந்திய வாவி நின்று ஆய்ந்த மாண்பினர் போகையில் அல்லல் உள் பாய்ந்த தன்மையில் அப்பறவை குலம் வேய்ந்த வான் உற ஆர்த்தன விம்மியே. அதாவது இவர்கள் மூவரும் பிரிந்தவுடன் அக்ரிணை உயிரினங்களாகிய இந்த பறவைகளெல்லாம் எப்படி துன்புற்று இருந்தன, வேதனைப்பட்டன, துயரத்தில் ஆழ்ந்தன என்பதனை கம்பராமாயணத்தில் ராமனின் பிரிவால் குகன் எப்படி துயரத்தில் இருந்தானோ அதே போல இறைவனாகிய அந்த குழந்தையை பிரிந்ததால் பறவை இனங்கள் பெரும் துன்பத்தை அடைந்தன. மேலும் வானத்தை எட்டுகின்ற அளவிற்கு இந்த பறவை இனங்கள் ஒன்றுக்கொன்று ஆரவாரத்துடன் அழுது புலம்பின. மனிதனால் இறைவனை அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் இந்த பறவை இனங்கள் இறைவன் தங்களுடைய இனத்தை விட்டு பிரிந்து சென்றவுடன் இப்பறவை இனங்கள் அடைந்த துன்பமோ சொல்லுவதற்கு மாளாது. வீரமாமுனிவர் சிறப்பாக நீர்வரம் அடைந்த படலத்தை இயற்றியுள்ளார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.